காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு பகுதி நாநூற்று மூன்று. நமக்கான வழி. நம் மாதிரியான பெருவாரி சாதாரண ஜனங்களுக்கு நிஷ்காமிய கர்மாவும் பக்தியும் தான் ஞான மார்க்கத்துக்கான யோகியதையை சம்பாதித்து தருபவை. ஆனால் இப்படி சத்கர்மா செய்யும் போதும் பக்தி உபாசனை செய்யும் போதும் கூட இவற்றிலே கிடைக்கும் திருப்திக்காக மாத்திரம் இவற்றை செய்வது என்றில்லாமல் நித்திய சௌக்கியமான சாஸ்வத சாந்தபதமான சத்தியங்களுக்கெல்லாம் மேலான ஒரே சத்தியமாக உள்ள அத்வைத லட்சியத்துக்கு போகவே இவை படிகள் என்ற நினைப்பை விடாமல் செய்ய வேண்டும். லோக வாசனைகளில் நன்றாக தடிப்பேற்றிக் கொண்டு ஒழுங்கு கெட்டுப்போன நாம் முதலில் லோக காரியங்களை ஒழுங்காகச் செய்து அந்த தடிப்பை தேய்த்து தேய்த்து கரைத்துவிட்டு அப்புறம்தான் லோகத்தை விட்ட ஆத்மாவுக்கு போக வேண்டும். அதாவது முதலில் தர்ம மார்க்கத்தில் போய் அப்புறம்தான் பிரம்மத்துக்கு முயல வேண்டும். தர்மம் என்பது சத்கர்மம் வழியாகவே ஆற்றப்படுவது. அதனால் தான் இன்னாருக்கு இன்ன கர்மம் என்று பக்குவம் பார்த்து அதிகார பேதம் பார்த்து பிரித்து கொடுத்திருக்கும் போது அப்படிப்பட்ட கர்மத்தையே அவர் அவருக்கும் ஸ்வகர்மம் என்று சொல்லாமல் ஸ்வதர்மம் என்று சொல்லியிருப்பது. வியாதி போன பிற்பாடுதான் விருந்து சாப்பிட முடியும். ஆத்மானந்தமாகிய அமிர்த போஜனம் பண்ணணும் என்றால் முதலில் கர்ம வியாதியையும் மனோவியாதியையும் போக்கிக் கொள்ள வேண்டும். மனோவியாதி என்றால் மனசுக்கு ஏற்படும் கிளேசம், பிரேமை போன்ற வியாதியை சொல்லவில்லை. மனசே ஒரு வியாதியாக ஆத்மாவிலே தோன்றியிருப்பதைத்தான் சொல்கிறேன். மனசின் உயர்ந்த பண்புகளோடு கலந்து சரீரத்தின் வேலைகளை அதிகமாக கொண்டிருக்கும் தர்ம கர்மாக்கள் மூலமும், சரீரத்தின் வேலைகள் குறைவாகவும் மனசின் உத்தம குணங்களே அதிகமாக இருக்கும் பக்தி உபாசனையினாலும் கர்ம வியாதி மனோவியாதிகளை போக்கிக் கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் சரீர பிரக்ஞை அதி அதிகம் ஆதலால் கர்மாவுக்கு முக்கியத்துவம், அப்புறம் பக்திக்கு முக்கியத்துவம், அப்புறம்தான் ஆத்ம விசாரமே முக்கியமாகிற நிலைக்கு போவது.